முதலாவது வினா, 1, 2 ஆகிய வினாக்களில் 3 அடைப்புகளில் 2 அடைப்புகளில் உள்ள உருக்களுக்கிடையில் குறித்த ஒற்றுமை உண்டு. அதாவது இங்கு 3 அடைப்புகளில் சில உருவங்கள் தரப்பட்டுள்ளன. அந்த ஒரு அடைப்புக்குள்ள உள்ள உருவங்களுக்கிடையே ஏதோ ஒரு விதத்தில் ஒற்றுமை உண்டு. அவ்வாறு 2 அடைப்புகளில் உள்ள உருவங்களுக்கிடையில் ஒற்றுமை உள்ளது. அத்தகைய ஒற்றுமையில் ஒரு அடைப்பில் உள்ள உருவங்களுக்கிடையில் இல்லை. அந்த ஒற்றுமை இல்லாத அடைப்பை தெரிவு செய்து அதற்கு கோடிட சொல்லிக்கிறாங்க. முதலாவது உருவில் ஒரு மாடு, ஆடு, முயல். மாடு, ஆடு, முயல் இவை மூன்றுக்கும் இடையிலான ஒற்றுமை தாவர உண்ணி. அடுத்ததாக புலி, சிங்கம், மான் இது மூன்றுக்கும் இடையில பொதுவான ஒற்றுமை உணவு உட்கொள்வதில் இல்லை. அதாவது புலியும் சிங்கமும் ஊனுண்ணியாகவும் மான் தாவர உண்ணியாகவும் இருக்கும். ஆனால் பாலூட்டி என்ற ஒற்றுமை உண்டு. அதே போன்று முதலாவது அடைப்பில் உள்ளவற்றுக்கும் பாலூட்டி என்ற ஒற்றுமை உண்டு. எனவே 2 அடைப்புகளுக்கும் இடையே ஒற்றுமை கேட்கவில்லை. ஒரு அடைப்பில் உள்ள விலங்குகளுக்கு இடையில் தான் ஒற்றுமை இருக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் இரண்டாவது அடைப்பை நாம் விலக்கிக் கொள்ளலாம். மூன்றாவது அடைப்பு கழுகு, சிங்கம், பாம்பு இவை மூன்றுமே ஊனுண்ணிகள். அதாவது முதலாவது அடைப்பில் உள்ள அனைத்தும் தாவர உண்ணிகளாக இருக்க, மூன்றாவது அடைப்பில் உள்ள அனைத்தும் ஊனுண்ணிகளாக இருக்கின்றன. ஆனால் இரண்டாவது அடைப்பில் உள்ள விலங்குகளுக்கிடையில் 2 ஊனுண்ணிகளும் ஒரு தாவர உண்ணியும் உள்ளது. எனவே இரண்டாவது அடைப்பே ஒற்றுமை இல்லாத அடைப்பாகும். அதே போன்று இரண்டாவது வினாவில் முதலாவது கூட்டம் ஒரு கொத்தன், அதாவது மேசன் வேலை செய்பவர், கட்டட வேலை செய்பவர் பயன்படுத்தும் உபகரணங்கள் தூக்குக்குண்டு, மணியாசு, சாந்தகப்பை. இரண்டாவது அடைப்பில் உள்ளது சீவுளிக்கட்டை, சுத்தியல், கைவாள். இது மூன்றும் ஒரு தச்சன் ஒருவனால் பயன்படுத்தப்படக்கூடிய பொருட்கள். அப்போ முதலாவது கூட்டம் கொத்தன் ஒருவனால், இரண்டாவது கூட்டம் தச்சன் ஒருவனால் பயன்படுத்தக்கூடிய கூட்டம். மூன்றாவது கலப்பை, பூவாளி இரண்டும் விவசாயி பயன்படுத்துவான். ஆனால் உளியை விவசாயி பயன்படுத்த மாட்டான். எனவே வேறுபட்ட, அதாவது தொடர்பு இல்லாத ஒரு மூன்று. எனவே மூன்றாவது விடைக்கு நாம் கோடுபட்டு கொள்ளலாம். ஒரு நகரத்தில் பஸ் நிலையத்திற்கு 400 மீட்டர்கள் வடமேற்கே பாடசாலையும் தென்மேற்கே 400 மீட்டர் தொலைவில் வங்கியும் அமைந்துள்ளன. இதற்கேற்ப வங்கிக்கு எத்திசையில் பாடசாலை அமைந்துள்ளது? என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், ஒரு பஸ் நிலையம் இவ்விடத்தில் அமைந்துள்ளது என கொண்டால் அதற்கு வடக்கு மேற்கு. அப்ப வடமேற்கு என்பது வடக்குக்கும் மேற்குக்கும் இடையே. அப்ப இந்த திசையில் 400 மீட்டர் தொலைவில் இவ்விடத்தில் பாடசாலை உண்டு. பாடசாலை உண்டு. பஸ் நிலையத்திற்கு தெற்கு மேற்கு. அப்ப பாடசாலைக்கு பஸ் நிலையத்திற்கு தென்மேற்காக இந்த திசை. இதே அளவு தூரம், அதாவது 400 மீட்டர் தூரத்தில் வங்கி உள்ளது. கேட்கப்பட்டுள்ள கேள்வி, இந்த வங்கிக்கு என்ன திசையில் பாடசாலை உள்ளது? அவை வங்கிக்கு வடக்கு திசை என நாம் எடுக்கலாம். வங்கிக்கு வடக்கே பாடசாலை உள்ளது. எனவே அதற்கு சரியான விடை முதலாவது விடையாகும். நான்காவது வினா, ராஜன் குமாரின் தந்தையாவார். இந்த ராஜன் என்பவர் குமார் என்பவரின் தந்தை. அப்ப குமார் மகன், குமாரின் தந்தை ராஜன். ராஜனின் தம்பி சுதன். சுதன் என்பவர் இவருக்கு தம்பி, சுதனுக்கு தம்பி. ராஜன் சுதன் என்பவர் இந்த ராஜன்ட தம்பி. குமார் அரவிந்த் குமாரின் ஒரே தம்பி. அரவிந்த் என்பவர் இந்த குமாருக்கு தம்பி. அப்ப குமாரின் தம்பி அரவிந்த், ராஜனின் தம்பி சுதன். குமாரின் தந்தை ராஜன். எனவே அரவிந்துக்கும் தந்தை ராஜன் தான், குமாரின் தந்தை ராஜனின் அரவிந்தனும் தந்தையும் ராஜன் தான். இப்போ என்ன கேட்கப்பட்டுள்ளது என்றால், அரவிந்தன் சுதனை எவ்வாறு அழைப்பார்? இந்த அரவிந்தன் இந்த சுதனை எவ்வாறு அழைப்பார்? அப்ப அரவிந்தனுடைய தந்தை ராஜன், ராஜனுடைய தம்பி சுதன். எனவே அரவிந்தனின் தந்தையின் தம்பி என்பதனால் அரவிந்த் சுதனை சித்தப்பா என அழைப்பார். மூன்றாவது விடை சரியானது. ஐந்தாவது வினா, கொழும்பிலிருந்து கண்டியை நோக்கி 3 வாகனங்கள் புறப்பட்டன. அவை பற்றிய விவரங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. அதாவது 3 வாகனங்கள். மோட்டார் கார் முற்பகல் 8:30க்கு புறப்பட்டுள்ளது. அது ஒரு மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் பயணம் செய்யும். பஸ் வண்டியானது முற்பகல் 8 மணிக்கு புறப்பட்டுள்ளது. அது ஒரு மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் பயணம் செய்யும். லொரியானது முற்பகல் 6 மணிக்கு புறப்பட்டுள்ளது. அது மணித்தியாலத்திற்கு 30 கிலோமீட்டர் பயணம் செய்யும். அதாவது மோட்டார் கார் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர், பஸ் வண்டி மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர், லொரி மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர்.
கொழும்பிலிருந்து கண்டிக்கான தூரம் 120 கிலோமீட்டர். கொழும்பிலிருந்து கண்டிக்கான தூரம் 120 கிலோமீட்டர். மோட்டார் காரின் வேகம் ஒரு மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் என்பதனால் 120 கிலோமீட்டரை கடப்பதற்கு அதற்கு 2 மணித்தியாலம் தேவைப்படும். அதாவது 120இல் 60 2 முறை உண்டு. எனவே 2 மணித்தியாலம், 2 மணி நேரம் செலவாகும். பஸ் வண்டியானது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் செல்கின்றது. எனவே 120 கிலோமீட்டரில் 40 3 முறை உண்டு. எனவே 3 மணித்தியாலங்கள் பயணம் செய்தால்தான் பஸ் வண்டி கண்டியை சென்றடையும். பஸ் வண்டிக்கு 3 மணி நேரம் பிடிக்கும். லொரியானது 30 கிலோமீட்டர், அதாவது மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் பயணம் செய்கின்றது. 120 கிலோமீட்டரில் 30 கிலோமீட்டர் 4 முறை உண்டு, அதாவது 4 தடவை. எனவே லொரிக்கு 4 மணித்தியாலம் பிடிக்கும். எனவே முற்பகல் 8:30க்கு புறப்பட்ட மோட்டார் கார் 2 மணி நேரம் பயணம் செய்யுமாயின் 2 மணித்தியாலத்தை கூட்ட வேண்டும். எனவே மோட்டார் கார் கண்டியை சென்றடையும் நேரம் முற்பகல் 8:30லிருந்து 9:30 வரை ஒரு மணித்தியாலம், 9:30லிருந்து 10:30 வரை இன்னும் ஒரு மணித்தியாலம். எனவே 10:30க்கு மோட்டார் கார் கண்டியை சென்றடையும். பஸ் வண்டியானது 3 மணி நேரம், அதாவது 8 மணியிலிருந்து 3 மணித்தியாலத்தை கூட்ட வேண்டும். 8க்கு அப்புறம் 9, 10, 11. முற்பகல் 11 மணிக்கு பஸ் வண்டி கண்டியை சென்றடையும். லொரி 4 மணித்தியாலம் பயணம் செய்ய வேண்டும். எனவே 6 மணிக்கு லொரி புறப்பட்டால் 6 மணியுடன் 4 மணியை கூட்ட 10 மணி புறப்படும். முற்பகல் 10 மணிக்கு லொரி கண்டியை சென்றடையும். எனவே லொரி வேகம் குறைவாக சென்றாலும் அது மற்ற வாகனங்களை விட முதலில் புறப்பட்டதன் காரணமாக முற்பகல் 10 மணிக்கே கண்டியை சென்றடைந்துவிடும். எனவே முதலில் சென்றடைந்த வாகனம் லொரியாகும். எனவே சரியான விடை மூன்றாவது. ஆறாவது வினா, ராமு ஒரு தொகை பணத்தை வைத்திருந்தான். அப்பணத்திற்கு 15 தோடம்பழங்களை வாங்கலாம். அதாவது அவன் ராமு வைத்துள்ள பணத்தில் தோடம்பழங்கள், அவன் தோடம்பழங்கள் 15 வாங்கலாம். 15 தோடம்பழங்கள் வாங்கலாம். அப்பணத்திற்கு அதாவது 15 தோடம்பழங்களை வாங்கலாம் அல்லது 12 மாம்பழங்களை வாங்கலாம். மாம்பழமாயின் 12 வாங்கலாம்.
தோடம்பழங்களாயின் 15 வாங்கலாம், மாம்பழங்களாயின் 12 வாங்கலாம். அதாவது ராமு ஒரு தொகை பணத்தை வைத்திருந்தான், அப்பணத்திற்கு 15 தோடம்பழங்களை வாங்கலாம் அல்லது 12 மாம்பழங்களை வாங்கலாம். அவன் அப்பணத்தில் 10 தோடம்பழங்களை வாங்கினான், மீதி பணத்திற்கு மாம்பழங்களை வாங்கினான் எனின் அவன் வாங்கிய மாம்பழங்களின் எண்ணிக்கை யாது? இந்த வினாவில பிள்ளைகள் குமார் வைத்துள்ள பணம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவன் வைத்துள்ள பணத்திற்கு நாம் 15 தோடம்பழம் வாங்கலாம், 12 மாம்பழம் வாங்கலாம். எனவே அவன் வைத்துள்ள பணத்தை 15ஆல் வகுத்தால் மீதி வரக்கூடாது, 12ஆல் வகுத்தாலும் மீதி வர முடியாது. எனவே 15ஆல் வகுத்தால் மீதி வராத எண்கள் 15இன் மடங்குகளாக இருக்கும். 15, 30, 45, 60 அப்படி 15 15 கூட்ட வரும். 12இன் மடங்கு 12ஆல் வகுப்பட வேண்டுமாயின் 12இன் மடங்காக இருக்க வேண்டும். 12, 24, 36, 48, 60, 72 என செல்ல வேண்டும். எனவே 15ஆலும் மீதி இல்லாமல் வகுப்பட வேண்டும், 12ஆலும் மீதி இல்லாமல் வகுப்பட வேண்டும். எனவே அப்படியான ஒரு தொகை 60 ரூபாவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவனிடம் உள்ள பணம் ஒரு 60 ரூபாயின்னு நாம் கொள்ளலாம். அல்லது 60 ரூபாயின் மடங்கு 120 ரூபாய், 180 ரூபாய், 300 ரூபாய் அப்படி கூட வைத்துக் கொள்ளலாம். நாம் 60 ரூபாயை எடுப்போம். இப்போ 60 ரூபாய் ராமு வைத்திருந்தால், 60 ரூபாவை ராமு வைத்திருந்தால் அவனால் எத்தனை தோடம்பழங்களை வாங்க முடியும்? அதாவது 60ஐ 15ஆல் பிரிக்க வேண்டும். 60ஐ 15ஆல் பிரித்தால் ஒரு தோடம்பழம் 4 ரூபாய் என பெறப்படும். ஒரு தோடம்பழம் 4 ரூபாய். எனவே 4ஐ 15ஆல் பெருக்க 60 ரூபாய் பெறப்படும். அவ்வாறு இல்லையெனின் 12 மாம்பழங்கள் வாங்கலாம் என கூறப்பட்டுள்ளது. எனவே 60ஐ 12ஆல் வகுத்தால் 5 பெறப்படும். எனவே ஒரு மாம்பழத்தின் விலை 5 ரூபாய் என கொள்ளலாம். எனவே 5ஐ 12ஆல் பெருக்க 60. அதாவது 4 ரூபா வீதம் 15 தோடம்பழங்களை வாங்கும் பணமும் 5 ரூபா வீதம் 12 மாம்பழங்களை வாங்கும் பணமும் சமம். எனவே அவன் வைத்துள்ள பணத்தை நாம் 60 ரூபாய் என எடுத்து இந்த கணக்கை செய்து கொள்ளலாம். தற்போது அவன் தன்னிடம் உள்ள பணத்தில் 10 தோடம்பழங்களை தான் வாங்கியுள்ளான். அப்ப நாங்கள் ஒரு தோடம்பழம் 4 ரூபாய் என எடுத்தால் 10 தோடம்பழம், அதாவது 10ஐ 4ஆல் பெருக்க 40 பெறப்படும்.
அப்போ தோடம்பழம் வாங்குவதற்கு அவன் 40 ரூபாயை செலவிட்டு விட்டான். 60 ரூபாவில் 40 ரூபா செலவிட்ட பின் அவனிடம் மீதியாக உள்ள பணம் 20 ரூபாய். அந்த 20 ரூபாய்க்குத்தான் அவன் மாம்பழங்களை வாங்க வேண்டும். எனவே 20 ரூபாயில் எத்தனை 5 ரூபா உள்ளதென பார்க்க வேண்டும். 20 ரூபாவை 5ஆல் வகுக்க வருவது 4 ஆகும். எனவே 20 ரூபாய்க்கு 5 ரூபா வீதம் 4 மாம்பழங்களை அவனால் வாங்க முடியும். எனவே அவன் வாங்கிய மாம்பழங்களின் எண்ணிக்கை 4 ஆகும். சரியான விடை இரண்டாவது விடை. ஏழாவது வினா, உருவில் காட்டப்பட்டிருப்பது ஊடு காட்டும் கடதாசி. அதாவது ஊடு காட்டும் கடதாசி என்றால் இப்போ செழிப்பின் காகிதமோ அல்லது பொழுத்தின் காகிதமோ இருக்கலாம். அதாவது இதன் ஊடாக பின்னால் உள்ள காட்சியை நாம் பின்னால் தெரியும் உருக்களை பார்க்கலாம். ஒளி ஊடுபவிடக்கூடியது. ஊடு காட்டும் கடதாசியில் வரையப்பட்டுள்ளது. அதனை சமச்சீராக மடிக்கும் பொழுது நாம் சமச்சீராக மடிக்க வேண்டும். அதாவது 1 2 3 4 5 6 7 8 9 10 10 கட்டங்கள் இருப்பதனால் சமச்சீராக மடிக்கும் போது 1 2 3 4 5 இதன் வழியாக மடிக்கப்படும். மடித்து இந்த பக்கத்தை இதன் மேல், அதாவது அம்புக்குறி மூலம் காட்டப்பட்டுள்ளது, இந்த பக்கத்தை இதன் மேல் பொருத்த வேண்டும். அவ்வாறு பொருத்தும் போது, அதாவது இந்த அந்தத்தை இந்த அந்தத்துடன் சேர்க்கும் பொழுது, அதாவது இந்த பாதி உருவம் பக்க நேர்மாற்றம் அடையும். நான் அதனை பக்க நேர்மாற்றம் அடைந்த உருவை நான் கீழே வரைகின்றேன். அதாவது இந்த இடத்தில் சமச்சீராக மடிக்கும் போது இந்த உருவம் இதன் மேல் படியும். நான் அதை கீழே வரைகின்றேன். இந்த உருவம் வெற்று உருவம், இந்த வெற்று உருவத்துக்கு மேல் படியும். இந்த அம்புக்குறி இந்த திசையாக இருந்த அம்புக்குறி இப்படி திருப்பும் பொழுது மறுபக்கமாக மாறிவிடும், இந்த திசைக்கு வந்துவிடும். அடுத்ததாக இந்த வட்டம், அது பக்க நேர்மாற்றம் அடைந்தாலும் பக்க நேர்மாற்றம் அடைந்தது போன்று தென்படாது. இந்த முக்கோணமானது மறுபக்கமாக மாறிவிடும். இது வடிவம் எதுவும் வரையப்படாத கட்டம், அது இங்கு பெறப்படும். எனவே இதனை மேலே வைக்கும்போது, அதாவது இதன் மேலே தான் இதை மடிக்கின்றோம், இந்த உருவம் இதனுடன் பொருந்தும், இந்த உருவம் இந்த அம்புக்குறியுடன் பொருந்தும். ஆனால் அம்புக்குறி தலை இந்த திசையாக உள்ளது. எனவே அந்த அம்புக்குறி தலை இவ்வாறு தென்படும்.
ஏற்கனவே இந்த கட்டத்தில் இருந்த அம்புக்குறி தலை கிழக்கு பக்கமாகவும் இது மேற்கு பக்கமாகவும் இருப்பதாக கொள்ளலாம். எனவே இவ்வாறான ஒரு உருவம் பெறப்படும். இந்த வட்டம் இதன் மீது படியும். இந்த முக்கோணம், நிலைற்றப்பட்ட முக்கோணமானது இதன் மீது படியும். இந்த கோடும் கருப்பு நிறமாக இருப்பதனால் இந்த உருவில் அது மறைந்துவிடும். இந்த உருவம், அதாவது வெற்று கட்டம் இதன் மீது படியும், ஆனால் இந்த உருவம் தென்படும். எனவே எமக்கு பெறப்படும் உருவம் சரியான விடை இரண்டாவதாக இருக்கும். இரண்டாவது உருவம் சரியான விடை. அதாவது இதன் மீது பொருத்தியாச்சு. இந்த பகுதி எங்களுக்கு தேவையில்லை. எனவே எங்களுக்கு இது போன்ற ஒரு வடிவம் கிடைக்கும். இரண்டாவது விடை சரியானதாக கொள்ளலாம். எட்டாவது வினா, சமதரையான வெளியான இடத்தில் மாலை 4 மணி அளவில் ஒருவர் நடந்து செல்கின்றார் எனின் அவருடைய நிழல் தொடர்பான சரியான கூற்று. இப்போ பார்ப்போம் பிள்ளைகள், ஒரு மனிதர் 4 மணி அளவில், ஒரு மனிதர் 4 மணி அளவில் நடந்து செல்வதாக கொள்வோம். 4 மணி, அதாவது நண்பகல் 12 மணி அளவில் அவருடைய தலைக்கு நேராக சூரியன் இருக்கும். எனவே அவருடைய நிழல் காலின் கீழ் பெறப்படும். நண்பகலுக்கு முன்னராயின் கிழக்கு திசையாகவும் நண்பகலுக்கு பின்னராயின் மேற்கு திசையாகவும் சூரியன் இருக்கும். 11 மணி அளவில் கிழக்கு திசையாக இந்த இடத்தில் சூரியன் இருப்பதாக நாம் கொள்ளலாம். 1 மணி அளவில் அதற்கு எதிரான திசையில் இந்த இடத்தில் சூரியன் இருப்பதாக கொள்ளலாம். 11 மணி ஆயின் நிழல் இந்த அளவு நீளத்துக்கு வந்துவிடும். 1 மணி ஆயின் நிழல் இந்த பக்கமாக வந்துவிடும். இங்கு தரப்பட்டிருப்பது 4 மணி. 4 மணி எனும் பொழுது சூரியன் இந்த இடத்துக்கு அன்னளவா வந்துவிடும். எனவே அவருடைய நிழல் இந்த பக்கமாக இருக்கும். நாம் அன்றாடம் சூரியனை அவதானிக்கும் பொழுது ஏறத்தாழ 3 மணி அளவில் அந்த மனிதண்ட உயரமும் நிழல்ற நீளமும் அன்னளவுக்கு ஓரளவுக்கு சமம். அதாவது சற்று கூடலாம் குறையலாம் சில காலங்களை பொறுத்து. ஆனால் 4 மணி எனும் பொழுது சூரியன் 45 பாகை கோணத்திற்கும் கீழாக இறங்கி விடுவதனால் நிச்சயமாக மனிதண்ட உருவத்தை விட அவனுடைய நிழல் நீளமாகவே இருக்கும். இது நாம் அன்றாடம் காணக்கூடிய ஒரு நிகழ்வு. எனவே மனிதனின் உயரத்தை விட நிழலின் நீளம் கூடுதலாக இருக்கும். சரியான விடை நிழலின் நீளம் அவருடைய உயரத்தை விட கூடியதாக இருக்கும். இரண்டாவது விடை சரியானது. அடுத்தது ஒன்பதாவது வினா. கீழே தரப்பட்டுள்ள 6 உருக்களும் ஒரு தொடராக அமைவதற்கு இரு உருக்கள் மாற்றப்பட வேண்டும். அவ்விரண்டு உருக்களும் அவை. அதாவது இந்த படம் ஒரு தொடராக அமைவதற்கு இரண்டு உருக்கள் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இப்போ இந்த உரு இடஞ்சொலியாக திருப்பப்பட்டால் இந்த உரு வரும். அதே போன்று இங்குள்ள புள்ளியானது இதற்கும் மாறுகின்றது. அப்போ அதை நாம் மீண்டும் வரைந்து பார்க்கலாம். இதனை இடஞ்சுழியாக திருப்பும் பொழுது, அடுத்தது மீண்டும் இடஞ்சுழியாக திருப்பும் பொழுது, அதனை மீண்டும் இடஞ்சுழியாக திருப்பும் பொழுது, மீண்டும் இடஞ்சுழியாக திருப்பும் பொழுது, அதனை மீண்டும் இடஞ்சுழியாக திருப்பும் பொழுது, இங்குள்ள புள்ளி இந்த கட்டத்துக்கு நகர்கிறது. அதனை திருப்பும் பொழுது இங்கே வருகிறது. அதே போன்று இந்த புள்ளி இந்த கட்டத்துக்கு நகர்கிறது. அதனை திருப்பும் பொழுது இங்கே பெறப்படும். அதே போன்று இந்த புள்ளி இந்த கட்டத்துக்கு நகரும். அதனை திருப்பும் போது இந்த புள்ளி இந்த கட்டத்துக்கு நகரும். அதனை திருப்பும் போது இந்த புள்ளி இந்த கட்டத்துக்கு நகரும். அதனை திருப்பும் போது இந்த கட்டம். இந்த புள்ளி இந்த கட்டத்துக்கு நகரும். அதனை திருப்பும் போது இந்த கட்டம். எனவே இவ்வாறு பெறப்பட்டிருந்தால் சரியானது. முதலாவது படம் சரியானது, இரண்டாவது படம் சரியானது, மூன்றாவது படம் அதாவது இவ்வாறு பெறப்பட வேண்டிய படம் இவ்வாறு வந்துள்ளது, எனவே பிழையானது. டி சரி, அதாவது நான்காவது படம். ஐந்தாவது படம் பிழையாக உள்ளது. இப்படி வர வேண்டிய படம் இப்படி வந்துள்ளது. எஃப் ஆறாவது படம் சரியானது. எனவே இவை இரண்டையும் மாற்ற வேண்டும். அதாவது இந்த படத்தை இங்கும் இந்த படத்தை இங்கும் வைக்க வேண்டும். அப்போ மாற்ற வேண்டியது சியும் இயும். இ சி உள்ள இடத்திலும் சி இ உள்ள இடத்துக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டும். அதாவது இந்த மாதிரி ஒரு ஒழுங்கு பெறப்படும். எனவே சரியான விடை சியும் இயும் மூன்றாவது விடையாகும். அடுத்ததாக 10வது வினா. இங்கு இரண்டையும் ஐந்தையும் கூட்ட வருவது 7. 7ஐ 7ஆல் பெருக்கினால் 49. நான்கையும் மூன்றையும் கூட்ட வருவது 7. 7ஐ 6ஆல் பெருக்கினால் 42. ஐந்தையும் ஆறையும் கூட்ட வருவது 11. 11ஐ 8ஆல் பெருக்க வரும் விடை 88. எனவே சரியான விடை முதலாவது.